அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அர்ஷிதா. நான் லொயலா மேல்நிலைப்பள்ளி குப்பையநல்லூரில் 12ஆம் வகுப்பு உயிரியல் பாடப்பிரிவில் படிக்கிறேன். அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேச வருகிறேன் என் தலைப்பில் இறங்கி. பெற்றெடுத்த தாயே, தத்தெடுத்த தமிழே, ஊற்றெடுத்த என் அறிவை பூத்தொடுத்து தருகிறேன், செவிமடுத்து கேளுங்கள். இந்த உலகில் மிகவும் முக்கியமானது என்றால், மிகவும் பெரியது என்றால் உயிர். ஆனால் ஒழுக்கம் இந்த உயிரை விட மேன்மையானது என்கிறார் வள்ளுவர். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று. உலகிலேயே உயர்வானது கல்வி என்பதை பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றாலும் கல்வியை விட சிறந்தது ஒழுக்கமே என்பதை ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் ஓதலின் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்கிறது முதுமொழி காஞ்சி. உப்பில்லா பண்டமும் ஒழுக்கமில்லா செயலும் குப்பைக்கு சமம் என்கின்றனர் சான்றோர்கள். ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பதே கல்வியின் தலையாய குறிக்கோள். கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். உலகம் வேண்டுவது ஒழுக்கமே. சுயநலம் தீயொழுக்கம், சுயநலமற்றது நல்லொழுக்கம் என்கிறார் விவேகானந்தர். ஒழுக்கத்தின் பண்பானது சிரம் கொள்ளாமை, பொறாமை கொள்ளாமை, நேரம் தவறாமை, பொய் பேசாமை, பெரியோர்களை மதித்தல், தீய வழியில் செல்லாதிருத்தல், அறவழியில் நடத்தல் போன்றவையாகும். திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் பல ஒழுக்க பண்புகளை கூறியுள்ளார். ஒருவனை மேன்மையுடன் கூடிய வாழ்வில் தழைக்க செய்யும் பண்பு ஒழுக்கமாகும். ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்வதே தலை சிறந்த நெறியாகும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் நல்லொழுக்கம் நன்மையை தரும் என்றும் தீயொழுக்கம் தீராத துன்பத்தை தரும் என்றும் வள்ளுவர் கூறுகிறார். ஔவையாரும் ஓதலின் நன்றே வேதியர்க்கு ஒழுக்கம் என்று ஒழுக்கத்தை பற்றி கூறுகின்றார். ஒருவன் மேன்மையுடன் கூடிய வாழ்வில் தழைக்க செய்யும் பண்பு ஒழுக்கம் என்பதை ஔவையார் இவ்வாறு கூறுகின்றார். மாணவ பருவத்திலேயே ஒழுக்கத்தையும் கல்வியையும் இரு கண்களாக கடைபிடித்து வாழ்க்கையில் கல்வியை பயின்று சிறப்புற்று ஒழுக்கத்தோடு காலந்தோறும் பயணிக்க வேண்டும். இன்மை என்பது ஒருவரை தீய வழியில் செலுத்தி இழிவு நிலைக்கு இட்டுச் செல்லும். ஒழுக்கத்தினால் உயர்வை அடைவர், ஒழுக்கமில்லாதோர் வேண்டாத பழியை அடைவர். இதையே திருவள்ளுவர் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்கிறார். ஒழுக்கம் ஒருவருடைய பண்பட்ட வாழ்விற்கும் புகழுக்கும் காரணமாக அமைந்து சமுதாயத்தில் பெருமையும் புகழையும் சேர்க்கும். சங்க கால சான்றோர்கள் பலர் ஒழுக்கம் எனும் பண்பை பல்வேறு நீதி நூல்கள் மூலம் கூறியுள்ளார்கள். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நாலடியார், திரிகடுகம், திருக்குறள், சிறுபஞ்ச மூலம், பழமொழி போன்ற நூல்களில் பல நீதி கருத்துக்களை கூறியுள்ளார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்ற பழமொழிக்கேற்ப நாம் படிக்கும் காலத்தில் இருந்தே ஒழுக்க நெறி மாறாமல் இருக்க வேண்டும். நாம் கற்பதற்கு காரணமான நம் ஆசிரியர்களை முதலில் மதிக்க வேண்டும். பெற்றோர், தாய் தந்தையர் சொல் கேட்டு அனைவரையும் சமமாக மதிக்க வேண்டும். நல்லொழுக்கத்தை பேணி காக்க வேண்டும். எந்தவித பாகுபாடுமின்றி அனைவரையும் சமமாக மதித்து நல்லொழுக்கத்தோடு வாழ வேண்டும். நாம் கல்வி கற்றவுடன் ஆசிரியர் கூறிய நீதி கருத்துக்களை மறந்துவிடக்கூடாது. இதையே திருவள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்கிறார். ஒழுக்கம் உயர்வு தரும். ஒழுக்கம் இருந்தால் உலகே தொழும். நீரின்றி அமையாது உலகு, சாதி மதம் பார்க்காது பழகு, ஒழுக்கம் நம் உண்மையான அழகு. பூவில் தேனின் மனம் நுகர்ந்தே பரந்து தேனி சூழ்வது போல் அழியா ஒழுக்கம் அமைந்திருந்தால் அவரை உலகே தொழுதிடுமே. பணம் மட்டும் இருந்தால் ஒருவன் உயர்ந்து விட முடியாது. ஒழுக்கம் இருந்தால் எவனும் தாழ்ந்து விட முடியாது. ஐம்புலன்களை அடக்கி ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதால் ஏற்படும் நன்மையை திருமூலர் எவ்வாறு கூறுகிறார் தெரியுமா? பார்ப்பானகத்திலே பால் பசு ஐந்துண்டு வெறித்து திரிவன மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பன் பசுவைந்து பாலாய் சொரியுமே. எந்த ஒன்றும் நிலைத்து நிற்க ஒரு நேர்த்தி வேண்டும். அதுவே ஒழுங்கு, அதுதான் ஒழுக்கம். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் உங்கள் பெயரும் இந்த பூமியில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒழுக்கத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும். ஒழுக்கத்தை போற்றி பின்பற்றி வாழ்ந்தவர்கள் இன்று உலக மகான்களாக உயர்ந்துள்ளார்கள். மனிதனுக்கு பகுத்தறிவு என்ற ஆறாவது அறிவு இறைவன் கொடுத்ததற்கு காரணம் அவன் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான். உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் தூய்மையாக நடந்து கொள்வதுதான் ஒழுக்கம். மனிதனை மனிதனாக வைப்பது ஒழுக்கம். மனிதன் தெய்வ நிலைக்கு உயர்த்துவது ஒழுக்கம். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ எண்ணம், சொல், செயல் இவற்றால் எவ்வித தீங்கும் விளைவிக்காததுதான் உண்மையான ஒழுக்கம் என்று கூறி அவையோர் அனைவருக்கும் நன்றி கூறி, வெற்றி மட்டுமே என்றும் நிலைக்காது, தோல்வி இல்லாத வாழ்க்கை இனிக்காது. முயற்சி என்ற விதையை விதைத்துக் கொண்டே இருப்போம். முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணுக்கு உரம். தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம், வணங்கி முடிப்பதே தமிழின் அறம். முடிவில் வணங்குவதே ஒழுக்கம், அதுவே என்றும் என் பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.